Dear teachers, good evening. TNPSC Hostel Superintendent cum Physical Training Officer எக்ஸாமிற்காக இன்று நாம் வரலாறு பாடத்தில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பாடத்தில் முக்கியமான கேள்விகளை படிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் கொள்கையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? பூலித்தேவர். ஓகேவா? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் கொள்கையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். ஓகேவா? சாந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார்? பூலித்தேவர். ஓகேவா? சாந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடு நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப்பை வைத்துக் கொண்டவர் தான் பூலித்தேவர். சிவசுப்பிரமணியன் எங்கே தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டவர் சிவசுப்பிரமணியன். ஓகே, சிவசுப்பிரமணியன் எங்கே தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளியில் சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருதுபாண்டியர்கள் அல்லவா? வேலூர் புரட்சி வெடித்த நாள் 1706ஆம் ஆண்டு ஜூலை 10. ஓகேவா? 1706ஆம் ஆண்டு ஜூலை 10 அன்றுதான் வேலூர் புரட்சியானது வெடித்தது. மிக முக்கியமான கேள்வி. வேலூர் புரட்சியை ஒடுக்கியவர் யார்? ஜில்லஸ்பி. ஜில்லஸ்பி வேலூர் புரட்சியை ஒடுக்கியவர் ஆவார். ஓகே, அடுத்ததாக வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? சர் ஜான் கிரடாக். ஓகேவா? வேலூர் கோட்டையில புதிய இராணுவ விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? சர் ஜான் கிரடாக். ஓகேவா? வேலூர் புரட்சிக்கு பின்னாடி திப்பு சுல்தான்களுடைய மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? கல்கத்தாவுக்கு. வேலூர் புரட்சிக்கு பின்னாடி திப்பு சுல்தானுடைய மகன்கள் கல்கத்தாவுக்கு அனுப்பப்பட்டனர். ஓகேவா? பாளையக்காரர் முறையானது தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? விஸ்வநாத நாயக்கர். ஓகேவா? பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர். வேலுநாச்சியாரும் அவர் தம் மகளும் 8 ஆண்டுகள் யார் பாதுகாப்பில் வாழ்ந்தனர்? கோபால நாயக்கர். ஓகேவா? மட்டுமின்றி வேலுநாச்சியார் தன்னுடைய கணவருடைய மறைவுக்கு பின்னாடி யார் பாதுகாப்பில் வாழ்ந்தார்? கோபால நாயக்கருடைய பாதுகாப்பில் வாழ்ந்தார். ஓகேவா?
கட்டபொம்மனை சரணடைய பானர்மேன், கட்டபொம்மனை பொம்மன் சரணடைய தகவலை சரணடைய வேண்டில் தகவலை தெரிவிக்க பானர்மேன் என்பவரால் அனுப்பப்பட்டவர் யார்? ராமலிங்கனார். ஓகேவா? கட்டபொம்மனை சரண்டராக செய்யணும், அதற்காக பானர்மேன் யாரை அனுப்பினார்? ராமலிங்கன் என்பவரை அனுப்பினார். மருது பாண்டியனுடைய புரட்சியானது எப்படி அழைக்கப்படுகின்றது பிரிட்டிஷ்காரர்களால்? இரண்டாவது பாளையக்காரர் போர். ஓகேவா? இரண்டாவது பாளையக்காரர் போர் என அழைக்கப்படுகின்றது இவர்களுடைய புரட்சி. ஓகேவா? இந்த புரட்சியானது வரலாற்று அறிஞர்களால் தென்னிந்திய புரட்சி போர் என அழைக்கப்படுகின்றது. ஓகேவா? தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படுகின்றது. ஓகே, வரலாற்று அறிஞர்களால் தென்னிந்திய புரட்சி என்றும் பிரிட்டிஷ்காரர்களால் இரண்டாவது பாளையக்காரர் போர் எனவும் அழைக்கப்படுகின்றது. ஓகே, அடுத்த கேள்வி, வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டவர் யார்? பதே ஹைதர். வேலூர் கோட்டையினுடைய புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டவர் யார்? பதே ஹைதர். ஓகே, பதே ஹைதர் தான் வேலூர் கோட்டையினுடைய புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யாரால்? புரட்சிக்காரர்களால் அறிவிக்கப்பட்டார். ஓகேவா? அடுத்த கேள்வி, விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் யார்? அரியநாதர் அல்லவா? விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் தான் அரியநாதர். கட்டபொம்மனுடைய அமைச்சர் யார்? சிவசுப்பிரமணியனார். ஓகேவா? கட்டபொம்மனுடைய அமைச்சர் தான் சிவசுப்பிரமணியனார். ஓகே, அதே போன்று அடுத்த கேள்வி, இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் அரசியார் வேலுநாச்சியார். ஓகேவா? வேலுநாச்சியார் தான் இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி ஆவார். ஓகேவா? தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? மருது பாண்டியர்கள் அல்லவா? தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். ஓகேவா? இவர்கள் இந்த மருது பாண்டியர்கள் கொல்லப்பட்ட இடம் எதுவென்றால் திருப்பத்தூர் கோட்டை. ஓகேவா? இவர்கள் கொல்லப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை. ஓகேவா? அதே போன்று ஆங்கில மைசூர் போரில் தான் யார் கொல்லப்பட்டனர்? திப்பு சுல்தானுடைய மகன்கள். ஓகேவா? ஆங்கில திப்பு சுல்தானுடைய மகன்கள் எந்த போரில் கொல்லப்பட்டனர்? ஆங்கில மைசூர் போரில். ஓகேவா? ஆங்கில மைசூர் போரில் தான் திப்பு சுல்தானுடைய மகன்களானது கொல்லப்பட்டனர். ஊமைத்துரையுடைய தலை துண்டிக்கப்பட்ட இடம் எது? பாஞ்சாலங்குறிச்சி. ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்ட இடம் எது? பாஞ்சாலங்குறிச்சி. ஓகேவா? பாஞ்சாலங்குறிச்சி தான் ஊமைத்துரையுடைய தலை துண்டிக்கப்பட்ட இடம். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார்? கோபாலநாயக்கர். கோபாலநாயக்கர் எந்த கூட்டமைப்பின் தலைவர்? திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர்.
1801ஆம் ஆண்டு கட்டபொம்மனுடைய இரண்டு சகோதரர்களும் எங்கிருந்து தப்பி சென்றனர்? பாளையங்கோட்டை சிறையிலிருந்து. ஓகேவா? 1801ஆம் ஆண்டு கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் இரண்டு பேரும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி சென்றனர். 1806ஆம் ஆண்டு வேலூர் கிளர்ச்சி வெடித்தது. பாளையக்காரர்களுடைய காவல் காக்கும் முறையானது எப்படி அழைக்கப்படுகிறது? படிக்காவல், அரசு காவல் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? பாளையக்காரர்களுடைய காவல் காக்கும் கடமையானது படிக்காவல் அல்லது அரசு காவல் என அழைக்கப்படுகின்றது. 1761இல் பூலித்தேவர் டேஸ் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். கேப்டன் கேம்பல். ஓகேவா? பூலித்தேவனை தோற்கடித்தவர் கேப்டன் கேம்பல். கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவன் தோற்கடிக்கப்பட்டார். ஓகேவா? அதே போன்று அடுத்த கேள்வி என்னவென்றால், பாளையம் என்ற சொல்லின் பொருள் என்ன? பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு. ஓகேவா? பாளையம் என்பதனுடைய மீனிங் என்ன? பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு ஆகும். கட்டபொம்மனின் தந்தையார் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மனின் தந்தை ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். கலெக்டர் ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்ட பின்பு புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர் தான் லூசிங்டன். ஓகேவா? கலெக்டர் ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்ட பின்பு புதிய கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் லூசிங்டன். ஓகேவா? இத்தனையும் தான் தமிழகத்தில் நடைபெற்ற விடுதலை போராட்டம் பற்றிய தகவல்களில் மிக முக்கியமான தகவல்களாகும். அத்தனையும் நாம் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, நன்றி.